எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி பார்க்க போகிறோம். எப்பயுமே பண்ணுற பொரியல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கல்யாண வீடுகளில் கிடைக்கிற மாதிரி பீன்ஸ் பருப்பு உசிலி எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச கடலை பருப்பையும் ரெண்டு தடவை தண்ணியில் நல்லா அலாசிட்டு இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக அரைச்சாலே நமக்கு போதும். இது அப்படியே வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கும் போது சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி கூட நீங்கள் இட்லி தட்டில் வைக்கலாம். இல்லை அப்படின்னா தோசை கல்லில் அடை மாதிரி தட்டி கூட எடுத்து நீங்கள் பொரியலில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு சேர்த்துக்கிறேன் பொரியலுக்கு. இது அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம பீன்ஸ் பொரியலுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுமே கொஞ்சமாக கடலைப்பருப்பு, இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பெரிய வெங்காயம் லைட்டாக வணங்கினதுமே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். பீன்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் டக்குன்னு வெந்தும் வரும். இப்போ இது கூட ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய்த்தூள், பொரியல் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. பீன்ஸ் நல்லா வெந்து வர்றதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பீன்ஸ் வேகட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கடலை பருப்பை நம்ம மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ஒன்றும் பாதியுமாக இருக்கும். அதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பீன்ஸ் நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல், நம்ம ஒன்றும் பாதியுமாக அரைச்சி வச்சுருக்க கடலை பருப்பு அதையுமே நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடலாம்.
அவ்வளோதாங்க, நமக்கு பீன்ஸ் பருப்பு உசிலி பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிருச்சு. எப்பயுமே பொரியல் ஒரே மாதிரி பண்ணுறது இல்லாமல் ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பீன்ஸ் சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.